ஜானகி சந்தியா சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான பரபரப்பான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். மணி வந்து மொத்த குடும்பத்து முன்னாடி பத்மாவோட சதி திட்டம் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு வெளு வெளுன்னு வெளுத்தெடுக்கிறாங்க. ரகுராம் வந்து எல்லாத்தையும் கேட்டுட்டு அதிரடியாக ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பத்மா, பார்வதி, சாரு 3 பேரும் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி பார்வதி வந்து அழுதுகிட்டே இருக்காங்க. இனிமே வந்து என் புருஷன் இந்த ஜென்மத்தில் என்கிட்ட பேசவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு, எனக்கு என்ன செய்கிறதுனே தெரியல அப்படின்னு சொல்கிறப்ப, நீ ஒன்றும் கவலைப்படாத, என் தம்பிக்கிட்ட நான் வந்து பேசுகிறேன், பேசினா வந்து நிச்சயமாக சரியாயிடுவான். எனக்கு என்னமோ அவர் வந்து ஒரு முடிவே எடுத்துட்டாருங்கிற மாதிரி தான் தெரியுது. நான் வந்து சாருவோட வாழ்க்கையை காப்பாற்றணும்னு ஆசைப்பட்டேன், கடைசியில் என் வாழ்க்கையே இப்படி ஒரு பிரச்சனையாயிடுச்சே அப்படின்னு அழுதுகிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் எல்லா பிரச்சனைக்கும் காரணமே இந்த மாயா தான். இந்த மாயா வர்றதுக்கு முன்னாடி வரைக்குமே வந்து நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா, இந்த என் புருஷன் மணி கூட வந்து நான் சொல்கிற இதை ஒரு வார்த்தை கூட ஏன் எதுக்குன்னு கேட்க மாட்டார், நான் போடுற கோட்டை தாண்டவே மாட்டார். ஆனால் இப்போ பாரு, தொட்டதுக்கெலாம் என்னை எதிர்த்து பேசுகிறாரு, ஏதாவது திட்டம் போட்டால் அதை கரெக்டாக கண்டுபிடிக்கிறாப்புல. அதே மாதிரி என்னை மாயாக்காக வந்து கோவப்பட்டு என்னை அடிக்கிறாரு. இவ்வளவும் எல்லாம் நடக்கிறதுக்கு ஒரே காரணம் இந்த மாயா தான். மாயா வீட்டை விட்டு போனால் மட்டும்தான் நமக்கு நினைக்கிறது எல்லாமே நல்லபடியாக நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சாரு வந்து பார்வதி கிட்ட, உங்கள் வாழ்க்கை மட்டும் பிரச்சனையாகலை, என் வாழ்க்கையும் சேர்ந்து இப்போ வந்து பிரச்சனையாயிடுச்சு. இது நாள் வரைக்கும் நான் வந்து மனசார வந்து நம்பிக்கையோடு இருந்தேன் கல்யாணம் நடக்கும்னு, ஆனால் இப்போ எனக்கு அந்த நம்பிக்கையே சுத்தமாக கையை விட்டு போயிடுச்சுங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. உடனே வந்து பத்மா வந்து சொல்கிறாங்க, நீ ஒன்றும் கவலைப்படாத, உனக்கு நான் இருக்கேன், நான் நிச்சயமாக வந்து உனக்கு வந்து எப்படியாவது சீனுவை கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் அப்படிங்கிறாங்க. பார்வதி வந்து அப்படி ஒரு சந்தர்ப்பம் நடக்கக்கூடிய வாய்ப்பே கிடையாது, சீனு மாயா கல்யாணம் தான் வந்து நடக்கும், இதை மாற்ற முடியும்னு எனக்கு நம்பிக்கை இல்லை அப்படிங்கிறாங்க. மாற்றி காட்டுறேன் அப்படிங்கிறாங்க. அடுத்த நாள் காலையில் வந்து தோசை வந்து குத்திக்கிட்டு இருக்காங்க பார்வதி. அப்போ கரெக்டாக வந்து பத்மா வராங்க. வந்தோடனே வந்து என்ன வந்து கேட்குறாங்க, பாரு தோசை கருகிக்கிட்டு இருக்கு, நீ மட்டும் கண்டுக்காமல் இருக்க அப்படின்றப்ப தோசையை திருப்பி போட்டுட்டு, சாரி நான் அவர்கிட்ட வந்து பேசவே மாட்டேங்கிறாரா, அதான் எனக்கு கஷ்டமாக இருக்கேன், அவன் வந்து உட்காந்துருக்கான் பாரு சிவராமன், போய் வந்து சாப்பாடு கொடு அப்படின்னு சொல்லிட்டு தோசை எடுத்துகிட்டு வந்து கொடுக்கலான்ட்டு வராங்க. அக்கா என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, நான் உன்கிட்ட தானே சாப்பாடு வேணும்னு கேட்டேன், நீ என்னடான்னா வந்து இவகிட்ட வந்து கொடுக்குற, இவ மூஞ்சிலே முழிக்கக்கூடாதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன், இவ வந்து சாப்பாடு வச்சு அதை நான் சாப்பிடணுமா, எனக்கு தேவையே கிடையாது, இனிமேல் இந்த வீட்டில் நான் சாப்பிடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கோச்சிட்டு போயிடுறாங்க. போனதுக்கப்புறம் அந்த பக்கம் கரெக்டாக வந்து மணி வராங்க. ஏங்க நீங்கள் பத்மா வந்து சாப்பிடுங்க, சாப்பிட்டுட்டு போங்க அப்படின்னு சொன்னோன்னே, யார் உன் கையால் நான் சாப்பாடு சாப்பிடணுமா, எந்த தைரியத்தில் நீலாம் இருக்க, கொஞ்சம் கூட வந்து கூச்சமே இல்லையா, ஏன் இப்படி வந்து ஏமாத்து வேலை பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னா, நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னோடனே, இங்கே பாரு, பார்வதி பண்ண விஷயம் வந்து சாருவோட கல்யாணத்தை நிப்பாட்டினதுக்கு மெயின் காரணமே நீதான்னு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொன்னோன்னே, அப்படிலாம் ஒன்றும் நான் எதுவும் செய்யலைங்க அப்படின்னோடனே, எனக்கு உன்னை பற்றி நல்லாவே தெரியும், நீயும் சரி சாரு பார்வதி 3 பேரும் சதித்திட்டம் போட்டது நல்லாவே தெரியும் அப்படின்னோடனே, நான் ஒன்றும் வேணும்ன்ட்டு பண்ணல, ஏதோ தற்செயலாக நடந்து போச்சு, இந்த கல்யாணம் நின்றுச்சு, அதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டோன்னே சாரு கல்யாணம் இது தற்செயலாக நின்றுச்சா? ஏமா நீ தாம்மா போஸ்டர் அடித்து ஒட்டின, இப்போ என்ன தற்செயலாக நின்றுச்சுங்கிற? வெளியாள் யாரும் செய்யலை, உள்ளுக்குள்ளே இருந்து சதித்திட்டம் போட்டு நீங்கள் தான் கல்யாணத்தை நிறுத்துனீங்க அப்படின்னோடனே, இங்கே பாரு பத்மாக்கிட்ட வந்து இனிமேல் உன் கையாலலாம் நான் சாப்பிட முடியாது, பெத்த மகன் வந்து இப்போ ஆசையாக ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன், அதை கெடுக்கிறியே, நீலாம் வந்து கொஞ்சமாவது மனசாட்சி இருக்கா? உன் கையால் நான் சாப்பிட்டேன்னு வச்சுக்கோயேன் எனக்கு தான் சிக்கல் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாரு இவரும். அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து சீனு வந்து அம்மா பசிக்குது சாப்பாடு போடு அப்படின்னு சொன்னோன்னா மாயாவும் வந்து நிற்கிறாங்க. ஏன் உனக்கெல்லாம் நான் எதுக்குடா சாப்பாடு போடணும் அப்படின்னு சொன்னோன்னா உன் அப்பாவும் தான் சாப்பிடாம போயிட்டாங்க, சரி அவர் வேலைக்கு இருக்குன்ட்டு போயிருக்காரு, நீ ஏன் எனக்கு சாப்பாடு போட மாட்டேங்கிறோன்னா, ஆமாம் இதுக்கு மட்டும் வந்து என்கிட்ட கேளு, உன் வாழ்க்கையை நல்லபடியாக வந்து காப்பாற்றணுங்கிறதுக்காக உனக்கு வந்து சாருவை கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு பார்த்தா நீ வந்து நீயே உன் தலையில் மண்ணை வாரி போட்டுக்கிட்டா என்ன அர்த்தம்னு நினச்சிக்கிட்டு இருக்க, இதை வந்து சரியாகவே படலை எனக்கு அப்படின்னோடனே, ஏம்மா இப்போ எதுக்கு தேவையில்லாத பேசுகிற, என் மனசுக்கு பிடிச்சவங்க வந்து நான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன், உனக்கு எப்போ பார்த்தாலும் சாரு சாருன்னு சாரு புராணமே பாடிக்கிட்டு இருந்தால் நான் என்ன பண்ணுறது, உனக்கு தான் தெரிய மாட்டேங்குது நல்லது எது கெட்டது எதுன்னு, என்னையும் வந்து உன்னை மாதிரி வந்து தப்பாக முடிவு எடுக்க சொல்கிறியா, அதெல்லாம் முடியாது, நீயே உன் சாப்பாடை வச்சுக்கணும். சீனுவும் கிளம்பி சாப்பாடு ஹோட்டலுக்கு போயிடுறாங்க. 3 பேரும் மாறி மாறி ஒரே ஹோட்டலுக்கே போய் வந்து அங்கே சாப்பிட்டுடுறாங்க. இந்த விஷயம் வந்து மாயாவை பார்த்துட்டு வந்து சீனு சாப்பிடாம போறியே அப்படின்னோடனே, அவரை நிம்மதியாக சாப்பிடக்கூட விடாமல் போகிறீங்களே அப்படின்னு சீனு நினச்சிட்டு மாயாவை வந்து முறைச்சிட்டு அங்கேருந்து போயிடுறாங்க. பத்மாவை பார்த்துட்டு ஹோட்டலில் சாப்பிட்டு முடிச்சுட்டு இங்கே வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்தோடனே பார்த்தா வந்து ரகுராம்லேருந்து எல்லோரும் வந்து மொத்த பேரும் நிற்கிறாங்க. பார்வதி வந்து கூப்பிட்டு சொல்கிறாங்க, பத்மாவும் 2 பேரும் சேர்ந்து, இவர் என்கிட்ட பேசவே மாட்டேங்கிறாரு, நான் சாப்பாடு கொடுத்தா கூட சாப்பிடாம வந்து கோச்சிட்டு போயிடுறாரு அப்படின்னோடனே, என்னவா சொல்கிற, வீட்டில் சாப்பிடாம எப்படி போவான் அப்படின்னோடனே பாட்டி ரமணி பாட்டிக்கிட்டேயும் சொல்கிறாங்க, ஏன்டா சிவராமன் ஏன் இப்படி பண்ணுற, அவள் கொடுத்தா சாப்பிட மாட்டேன் அப்படின்னோடனே, இவன் முகத்திலே நான் முழிக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறேன், நீங்கள் என்னடான்னா இவ கையால் வந்து சாப்பிடணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, இது எந்த விதத்தில் நியாயம்? அவளை வந்து இந்த வீட்டில் வச்சிருக்கதே நான் வந்து போனால் போகுதுன்னு அண்ணனோட சொல்லுக்காக தான் வந்து நான் இவளெல்லாம் இங்கே இருக்க விட்டுருக்கேன், இல்லைன்னா இங்கே எல்லாம் இருக்கவே விட்டுருக்க மாட்டேன். அவள் பண்ண துரோகம் எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா, அண்ணனுக்கு எதிராக பண்ணியிருக்கா, ஏன் அவர் முடிவை கூட வந்து இவளால் ஏற்றுக்க முடியலன்னா அப்போ எதுக்கு வந்து இவ தேவையில்லாமல் வேலையெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கா அப்படின்னு கேட்டால் இப்போ ஒன்றுமே தெரியாமல் பண்ணிட்டேன்னு வேற சும்மா வந்து பொய் சொல்லிக்கிட்டு இருக்கா. அவள் தான் மன்னிப்பு கேட்குறா இல்லடா, மன்னிச்சா என்ன அப்படின்னு ரமணி பாட்டி தயவு செஞ்சு இந்த விஷயத்தை பற்றி பேசாதம்மா, மேற்கொண்டு எனக்கு கோவம் தான் வருது அப்படின்னோடனே ரகுராம் வந்து நிப்பாட்டு, நில்லு, என்ன அம்மா கேட்குறாங்க, சரி நான் தான் கேட்குறேன்ல, எங்கே போய் சாப்பிட்டேன் அப்படின்னோடனே, அதுவும் நான் ஹோட்டலில் சாப்பிட்டேன் அப்படின்னோடனே, ஓ அவர் மட்டும் தான் ஹோட்டலில் சாப்பிட்டேன், இந்த இங்கே இருக்காங்கன்னு பத்மா வந்து சொல்கிறாங்க, என் பையனும் சரி அவரும் மணியும் சரி 2 பேரும் வந்து வீட்டில் சாப்பிடல அப்படின்னோடனே, என்ன ஆள் ஆளுக்கு என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, எல்லாரும் எங்கே போய் சாப்பிட்டீங்க அப்படின்னப்ப ஒரே ஹோட்டல் பேர் சொன்னோன்னே, ஏன் நீங்கள் 3 பேரும் ஒரே ஹோட்டல்லேயே சாப்பிட்றீங்களா, ரொம்ப நல்லதாக இருக்குது, இனிமேல் இந்த குடும்பத்தில் வந்து வெளியில் வந்து என்ன பேசிப்பாங்கன்னு ரகுராம் சொல்கிறாங்க. வீட்டில் எல்லாம் சண்டை போட்டுட்டு வந்து ஹோட்டலில் போய் சாப்பிட்றாங்க அப்படிங்கிற மாதிரி பேசிட போகிறாங்க, குடும்ப மான மரியாதை தான் போக போகுது அப்படின்னோடனே மணி வந்து மறுபடியும் செம்ம மாசாக பேச ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொல்லலாம் அந்த இடத்துல. மச்சான் சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க, போஸ்டர் அடித்து வந்து குடும்ப மானத்தை போனதை விட இது ஒன்றும் அந்த அளவுக்கு ஒன்றும் தப்பான விஷயம் கிடையாது. அவ வெளியில் போய் சாப்பிட்றோன்னா என்ன காரணம், சாப்பிடலான்ட்டு தான் வந்தேன், கடைசியில் இவன் என்ன பையனோட வந்து ஆசை வந்து கொஞ்சமாவது ஆசைப்படுறான், பொண்ணு வந்து நல்ல பொண்ணாக இருக்கா, அவ கூட சேர்ந்து கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைக்காம என்னென்ன சதி திட்டம்லாம் போட்டுக்கிட்டு இருக்கான்னு தெரியுமா மச்சான் உங்களுக்கு? எல்லாத்துக்கும் மூல காரணமே இவ தான், இவ கையால் நான் வந்து சாப்பிடணும்னு எனக்கு ஒன்றும் அவசியமே கிடையாது அப்படின்னு சொன்னோன்னே, ஏய் சீனு உங்கள் அப்பா தான் அப்படிலாம் முடிவு பண்ணுறாங்கன்னா நீ சாப்பிட்லாம்ல அப்படின்னு வந்து பத்மா வந்து ரகுராம் முன்னாடி கேட்டோன்னே, பின்ன என்ன பண்ணுறது, நான் சாப்பிட்லான்னு தான் வந்தேன், வந்து உட்காந்தோன்னே மாயாவை பார்த்து வந்து சரியில்லை, அவளை போய் கல்யாணம் பண்ணிக்கிற, தலையிலே மண்ணு வாரி போட்டுக்க அப்படிங்கிற மாதிரி வந்து என்னைய சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சாருவை தான் ரொம்ப நல்ல பொண்ணு, அவளை வந்து நீ ரொம்ப மிஸ் பண்ணுறேங்கிற மாதிரிலாம் என்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தா நான் எதுக்கு எங்கள் அம்மா கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்கணும், அது தேவையே கிடையாதுல்ல, அதனால தான் நானும் சாப்பிடல, எனக்கு மாயா தான் முக்கியம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, பாருங்க கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடியே அவள் தான் முக்கியம் அப்படிங்கிறான், அவள் நல்ல பொண்ணு தான், தயவு செஞ்சு கொஞ்சம் பேசாமல் இரு அப்படின்னு மணி வந்து மறுபடியும் செம மாஸ் கட்டுறாப்புல. இப்போ வந்து பார்வதியை மன்னிப்பியா மாட்டியா அப்படின்னோன்னே, அதெல்லாம் முடியாது என்ன அப்படின்னோடனே, அவள் பண்ண தப்புக்கு மன்னிப்பு கேட்டுட்டா, இதுக்கு மேலே நீ வேறு என்ன செய்யணும்னு நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்டோன்னே, ஒருத்தர் வந்து அவள் செஞ்சது தப்புன்னா மன்னிப்பு கேட்டாச்சுன்னா அதை மன்னிக்கிறது தான் பெரிய மனுஷன் தரம், அதை விட்டுட்டு வந்து நீ வந்து நீ பிடிச்ச முயலுக்கே 3 கால்னு இருந்தேன்னா இது எந்த விதத்தில் நியாயம் சிவராமா அப்படின்னு வந்து ரகுராம் வந்து கொஞ்சம் கோவப்படாமல் அவ கூட சேர்ந்து வாழ்கிற வழியை பாரு அப்படிங்கிறாங்க. சிவராமன் வந்து ஒன்றும் பேசாமல் யோசிக்கிறாங்க. அதோட எபிசோட வேற லெவல் முடிக்கும்.